ஒரு அழகான அமைதியான கிராமத்தில் நிலா என்ற ஒரு சின்ன பெண் வாழ்ந்து வந்தாள். நிலாவிற்கு பறவைகள் என்றால் உயிர். தினமும் காலையில் சூரியன் உதிப்பதற்கு முன்பே வீட்டின் மொட்டை மாடிக்குச் சென்று குருவிகளுக்கும் புறாக்களுக்கும் தானியங்கள் வைப்பது அவளது தினசரி பழக்கம். பறவைகள் பறந்து வந்து நிலாவின் அருகில் அமர்ந்து தானியம் கொத்தும்போது நிலாவின் முகத்தில் ஒரு அழகான சிரிப்பு மலரும். ஒரு நாள் மாலை நேரம். வானம் மெல்ல மெல்ல செம்மஞ்சள் நிறமாக மாறிக்கொண்டிருந்தது. அப்போது நிலா மாடிக்குச் சென்றபோது ஒரு மூலையில் ஒரு வெள்ளைப் புறா சோகமாக அமர்ந்திருப்பதைக் கண்டாள்.
மெல்லப்பொழுது சோகமாக அமர்ந்திருப்பதைக் கண்டாள்.
அதன் சிறகில் லேசான காயமிருந்தது. நிலாவின் மனம் உடனே உருகிவிட்டது. ஐயோ, உனக்கு ரொம்ப வலிக்குதா என்று மெதுவாக கேட்டபடி அந்த புறாவின் அருகில் சென்றாள். ஆச்சரியமாக அந்த புறா நிலாவை பார்த்து பயந்து ஓடவில்லை. நிலா மெதுவாக அதன் சிறகை சுத்தம் செய்து ஒரு துணியால் கட்டினாள். பயப்படாதே நண்பா, நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று அன்புடன் சொன்னாள். அந்த நொடியில் ஒரு பெரிய அதிசயம் நடந்தது. அந்த வெள்ளைப்புறா நிலாவை பார்த்து மெல்ல சொன்னது, நன்றி நிலா, உன் அன்பு எனக்கு தெரியும். நிலா அதிர்ச்சியில் கண்களை விரித்தாள். நீ நீ பேசுகிறாயா என்று ஆச்சரியமாக கேட்டாள். அந்த புறா சிரித்தது. என் பெயர் Venmani.
Nila, the magic within you is awakening.
நான் தேவதை உலகத்திலிருந்து வந்த சமாதானப் புறா. உலகத்தில் அன்பையும் அமைதியையும் பரப்புவதுதான் என் பணி என்றது.
A wondrous journey awaits.
சில நாட்களில் வெண்மணி முழுவதும் குணமடைந்தது.
நன்றி நிலா, உன் அன்பு எனக்குத் தெரியும்.
ஒரு நாள் அது நிலாவிடம் சொன்னது, நிலா, நீ எனக்கு உதவி செய்ததற்காக இன்று உனக்கொரு பரிசு.
நீ நீ பேசுகிறாயா? நான் தேவதை வாழ்வு.
அது தன் முதுகை காட்டியது. என் மேல் அமரு. அடுத்த நொடியில் நிலாவும் வெண்மணியும் வானத்தில் பறந்து கொண்டிருந்தார்கள். மேகங்கள் பஞ்சு மிட்டாய் போல நிலாவின் கைகளில் பட்டன. நிலா சிரித்துக்கொண்டே வானத்தை ரசித்தாள். அன்று முதல் நிலாவிற்கு பறவைகளின் மொழி புரிய ஆரம்பித்தது.
முதல் நிலாவிற்கு பறவைகளின் மொழி புரிய ஆரம்பித்தது.
நிலா, இன்று உன்னை பார்த்து சந்தோஷம் என்று கிளிகள் பேசின.
நிலா இன்று உன்னை பார்த்து சந்தோஷம்.
உன் அன்பு ரொம்ப அழகு என்று குருவிகள் சொன்னன. வெண்மணி நிலாவை ஒரு மாயக்காட்டிற்கு அழைத்துச் சென்றது. அங்கே மரங்கள் தங்க நிறத்து, இலைகள் நீல நிறத்தில் ஒளிர்ந்தன. வெண்மணி சிறகை அசைத்ததும் வானத்திலிருந்து இசை மழை பொழிந்தது. இரவு நேரத்தில் வெண்மணி பறக்கும்போது அதன் சிறகுகளிலிருந்து நட்சத்திரத் துகள்கள் விழுந்தன. பின்னர் அவர்கள் ஆழ்கடலுக்கு மேல் பறந்தனர். கீழே திமிங்கலங்கள் அவர்களுக்காக பாட்டு பாடின. இப்போது நம் முக்கிய பணி என்று வெண்மணி சொன்னது. உலகில் எங்கெல்லாம் சண்டையும் வெறுப்பும் இருந்ததோ அங்கெல்லாம் நிலாவும் வெண்மணியும் சென்று அன்பையும் அமைதியையும் பரப்பினர். மக்களின் கோபம் மெல்ல மெல்ல கரைந்தது.
பயணம் முடிந்ததும் வெண்மணி நிலாவை அவளது வீட்டின் மாடியில் பத்திரமாக இறக்கிவிட்டது. நான் எப்போதும் உன் நண்பன் என்று சொல்லி வானத்தில் மறைந்தது. அன்று முதல் நிலா வானத்தை பார்க்கும்போதெல்லாம் எங்கோ ஒரு வெள்ளைப் புறா தன்னை பார்த்துக் கொண்டிருப்பதாக உணர்வாள்.
அன்று முதல் நிலா வானத்தைப் பார்க்கும் போதெல்லாம் எங்கோ ஒரு வெள்ளைப் புறா தன்னது புறா.
அவள் எல்லா உயிர்களிடமும் இன்னும் அதிக அன்பு காட்டத் தொடங்கினாள். ஏனெனில் இந்த உலகை அழகாக்க அன்பு ஒன்றே போதும்.